வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஈசிஆரில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிளில் தாங்க இருக்கேன். இந்த இஸ்கான் டெம்பிளோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, அதுவும் கரெக்டாக கிருஷ்ண ஜெயந்தி அந்த நாளுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியும் நான் போனேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கும் இந்த கோயிலுக்கு நான் போனேன். ஸோ ரெண்டுத்துக்கான வித்தியாசம், அதாவது ரெண்டு நாட்களுக்கான அந்த மக்கள் கூட்டம், அந்த பக்தர்கள் கூட்டத்தை பார்க்கும்போது இவ்வளவு மக்கள் சென்னையில் இருக்கிறாங்களா மொத்தம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஆச்சரிய கடலில் ஆழ்த்தியது இந்த இரண்டு நாட்கள். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் போனேன் பார்த்தீங்களா, அன்னைக்குன்னு பார்த்து கூட்டம் வந்தது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் வந்திருப்பாங்க. காலையில் எட்டு மணிக்கும் என்னமோ ஆரம்பிச்சு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் தரிசனம் ரெகுலராக போயிட்டு இருந்தது இந்த கோயிலில். ஸோ இப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்தி இதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட ஒரு சின்ன வரலாறை பற்றி பேசிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த கோயில் வந்து எப்போ கட்டப்பட்டது அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த இஸ்கானோட ஃபவுண்டரான பக்தி வேதாந்தா சுவாமி பிரபுபடா அப்படின்றவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷம் கரெக்டாக நியூயார்க்குக்கு டிராவல் பண்ணியிருக்காரு தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது வயசுல. அங்கே ஏன் போனார்னு பார்த்தீங்கன்னா, லார்ட் சைத்தன்யா அவர்களோட அற்புதங்களை நியூயார்க்கில் பரப்புறதுக்காக போயிருக்காரு. அங்கே போய் சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் சென்னையை விசிட் பண்ணாருங்க. கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் சென்னையில தான் இருந்தார். ஸோ அவருக்கு ஒரு ஆசை, நம்ம நியூயார்க்கில் போய் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டோம், நம்ம சென்னை மக்களுக்கு இந்திய மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி சென்னையில் நம்ம ஒரு கோயில் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணியிருக்காரு. முத முதல்ல அவர் டி நகரில் தான் வந்து ஒரு சின்ன இஸ்கான் டெம்பிள் ஒன்று கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே பக்தர்கள் ஏராளமான பேர் கூடினதுக்கு அப்புறமா இந்த கோயிலை இன்னும் பெரிய லெவலில் கட்டினா மட்டும்தான் வந்துட்டு போகிற மக்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் இல்லைங்களா. ஏன்னா சிட்டியில் சிட்டி சென்டரில் டி நகரில் நம்ம சின்னதாக ஒரு கோயில் கட்டி லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்தாங்கன்னா இங்கே சென்னை வாழ் மக்களுக்கு டிராஃபிக் இடைஞ்சல் எல்லாமே இருக்கும். இதனால நம்ம சிட்டியில இருந்து அவுட்டர்ல ஒரு பெரிய கோயில் ஒன்று கட்டுவோம், அங்க வந்து பக்தர்கள் பயனடையட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணிருக்கிறாரு. யார் ஒரு பக்த வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்கள். இதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிருக்காரு, ஈஞ்சம்பாக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வாங்கியிருக்காங்க. அந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர். ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் இருக்கக்கூடிய ஈஞ்சம்பாக்கம் பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. இந்த இடம் வாங்குறதுக்கு இவருக்கு பணம் பண உதவி செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் கிட்ட இருந்து காசை கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி தான் இந்த இடத்த வாங்கினதா சொல்லப்படுது. அவங்களோட டொனேஷன்ல தான் வாங்கினதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஈஞ்சம்பாக்கத்தில் இந்த ஆறரை ஏக்கர் இருக்கக்கூடிய இந்த லேண்டில் இவங்க எவ்வளோ பெரிய கோயில் கட்டி வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. இதுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா செலவாச்சான். இந்த கட்டடம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகமும் நடத்தியிருக்காங்க, ரொம்ப சிறப்பாக நடத்தியிருக்காங்க. இதையும் தாண்டி அந்த கோயிலோட கோபுரத்து மேலே ஹெலிகாப்டர்ல போய் பூ தூவிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கட்டப்பட்ட ஒரு கோயில் அப்படின்றது.
இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தான் நிறுவப்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு வரலாற்று குறிப்பும் சொல்லுது. ஸோ அற்புதமான கோயிலுங்க. நீங்கள் சென்னை வாசியாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் இந்த கோயிலை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணுங்க சென்னை வந்தீங்கன்னா. ஏன்னா இஸ்கான் அப்படின்றது வந்து உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் அவர்களின் ஒரு சிறப்பம்சங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த கோயிலுக்கு நான் ரெகுலராக போனதுக்கப்புறமா என்னையே வந்து இந்த கோயிலுக்கு ரெகுலராக கூப்பிட்டு வாழ்வின் ரகசியங்கள் என்ன, நம்ம பிறப்போட ரகசியங்கள் என்ன, நம்ம எதுக்காக பிறந்தோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீ செஷன் இங்கே நடத்துகிறாங்க. இது எவ்வளோ பயனுள்ள ஒரு விஷயம் பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கூட்டங்கள் தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு இஸ்கான் டெம்பிளில் வந்த கூட்டம், அங்கே நடந்த செலிப்ரேஷன். இதை நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். இதை அழகாக ஆர்கனைஸ் பண்ணி கரெக்டாக பப்ளிக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் இவங்க ஆர்கனைஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா நானும் சில விசேஷ நாட்களில் பல கோயிலுக்கு நான் பயணம் பண்ணியிருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணாதனால மணி கணக்கில் நம்ம வந்து க்யூவில் நின்று அதுக்கப்புறம் தெய்வத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் இத்தனை லட்சம் கூட்டங்கள் வந்தாலும் வெறும் பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் அந்த க்யூவில் நின்று நம்ம வந்து கிருஷ்ணரை பார்த்துட்டோம். ஸோ இங்கே வந்து கிருஷ்ணர் மட்டும் இல்லாமல் ராதே, அதுக்கப்புறம் பலராமன், இந்த மாதிரி ஏகப்பட்ட கடவுள்களோட சிலை இருக்குது. ரொம்பவே பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஒரு கோயில் நண்பர்களே. இதையும் தாண்டி இந்த இஸ்கான் உலகம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஐநூறு சென்டர்ஸ் இருக்குங்களாங்க. ஸோ கிருஷ்ண பகவான் அவர்களோட பெருமையை மற்றும் அவரோட அற்புதங்களை பரப்புவது தான் இந்த இஸ்கானோட கொள்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கூட்டத்தை பாருங்க. மறக்காம அடுத்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்க ஃப்ரீயா இருந்து கிருஷ்ணர் அவர்களை தரிசனம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா மறக்காம இஸ்கான் டெம்பிளுக்கு வாங்க. ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்கான் டெம்பிள் எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு போங்க நண்பர்களே. அடுத்த வீடியோவில் இன்னும் சிறப்பான சில விஷயங்கள் கோயில்களை பற்றி மற்ற இடங்களை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.